தேனி தாசில்தார் அலுவலகம் அருகே வசந்த மஹாலில் இந்து எழுச்சி முன்னணியின் பத்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா குறித்த ஆலோசனைக் கூட்டம் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் நடைபெற்றது. தேனி நகரில் தாசில்தார் அலுவலகம் அருகே வசந்த மஹாலில் இந்து எழுச்சி முன்னணியின் பத்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா குறித்த ஆலோசனைக் கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ராமராஜ் தலைமை தாங்கினார். மாவட்ட பொதுச் செயலாளர் மாய லோகநாதன், மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி முன்னிலை வகிக்க, தேனி நகர தலைவர் சிவராமன் ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தார். இந்த கூட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி அன்று தேனி மாவட்டம் முழுவதும் ஐநூற்றி எட்டு இடங்களில் விநாயகர் திருமேனிகளை நிறுவி சிறப்பு வழிபாடு நடத்த தீர்மானிக்கப்பட்டது. குறிப்பாக தேனி நகரில் மட்டும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் விழா நடைபெறும் வகையில் நகர பொறுப்பாளர்கள் முன்னேற்பாடுகளை சிறப்பாக செய்ய தீர்மானிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா குழு உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் என மொத்தம் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் இந்து எழுச்சி முன்னணி நிறுவன தலைவர் பொன் ரவி சிறப்புரையாற்ற, ஆசியுரையாக சுவாமி சுடலை ஆனந்தா ஆன்மீக பேச்சு வழங்கி அருளாசி வழங்கினார். தொழிலதிபர் பாலாஜி, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் குமரகுருபரன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக தேனி நகர அமைப்பாளர் கனகபாண்டி நன்றி கூறினார்.